மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்களும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு.மா.சுப்பிரமணியன் அவர்களும் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் குடிமல்லூர் ஊராட்சியில் வாலாஜா ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் Sun TV network நிறுவன சமூக பங்களிப்பு நிதி மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நிதியின் கீழ் தலா ரூபாய் 35 லட்சம் வீதம் ரூபாய் 4.90 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 14 துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பாக ரூபாய் 2.46 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட 6 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் என மொத்தமாக ரூபாய் 7.36 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களை திறந்து வைத்தனர். தொடர்ந்து குடிமல்லூர் ஊராட்சியில் ranipet சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 12.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடை கட்டிடம், திருமலைச்சேரி ஊராட்சியில் 15வது மத்திய நிதிக்குழு மானியம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 24 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி, ஜல்ஜீவன் மிஷன் திட்ட சேமிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி என மொத்தமாக ரூபாய் 58.5 லட்சம் மதிப்பீட்டிலான முடிவுற்ற 3 வளர்ச்சி திட்ட பணிகளையும் திறந்து வைத்தனர். முன்னதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 30 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கினார்.
250 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு VHN என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்களுக்கு MRB மூலம் பணியாணைகள் தரப்படவிருக்கிறது. 986 மருந்தாளுநர்களுக்கு பணியாணைகள் தருகிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1066 சுகாதார ஆய்வாளர்களுக்கு பணியாணைகள் தருகிற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி
எல்லா கட்டடம் இந்த மாதிரி இருக்கும்போது நிஜமாகவே உங்களை பாராட்டி தான் ஆகும். இந்த உதவி செயலாளர் அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. சின்ன சின்ன ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்குது. ரூம் எல்லாம் பார்த்தா, பாத்ரூம் எல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குது. அதனால் இந்த ஆட்சி, இது மக்கள் ஆட்சி, நமது முதல்வர். ஒன்றே ஒன்று நீங்கள் தெரியும், ஒரு ஆட்சி என்றது நம்ம தான், மக்கள் தான். யார் ஆட்சியில் வந்தாலும் கஜானா இருக்க பணம் நம்ம பணம், நம்ம கட்டுற வரி பணம், அது காப்பாற்றுறதுக்கு தான் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து தேர்தல் வருது. அந்த தேர்தலில் நம்ம சிந்திச்சு கரெக்டா வாக்களித்தோம்னா இந்த 10 வருஷம் நடந்த தவறுகள் நடக்காது.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மாலதி கணேசன், செல்வம், துணை இயக்குனர் பொது சுகாதாரம் மணிமாறன், வட்டார மருத்துவ அலுவலர் கனிமொழி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவபிரகாசம், சிவராமன் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.